தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசி அன்பர்களை பத்தி உங்களுக்கே தெரியாத சில விஷயங்களை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிமிஷம் வரைக்குமே தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கையில எதிர்பார்க்காத துன்பங்களும் கஷ்டங்களும் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கு. இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் எந்த ஒரு விஷயத்தை இழந்துட்டு இன்னைக்கு கிடைச்சிரும் நாளைக்கு கிடைச்சிரும் அப்படின்னு எதிர்பார்த்து ஏமா ஏமாந்துட்டு இருக்காங்க. அந்த விஷயம் இப்போ தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்போ வரைக்கும் எதுவுமே கிடைச்சதா இல்லை. எதை அடையணும்னு நினைக்கிறாங்களோ, எந்த ஒரு விஷயத்துக்காக ரொம்ப பாடுபடுறாங்களோ அந்த ஒரு விஷயம் இவங்க வாழ்க்கையில கிடைக்கவும் மாட்டேங்குது. இந்த தனுசு ராசி அன்பர்கள் அந்த விஷயத்துக்காக முயற்சி செஞ்சு செஞ்சு ரொம்பவே வருத்தத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இவங்களுக்கு மட்டும் ஏன், அதாவது இவங்க மனசுல இருக்கக்கூடிய கேள்வி, எனக்கு மட்டும் ஏன், நான் என்னதான் தப்பு செஞ்சேன், நான் யாருக்கு என்ன துரோகம் செஞ்சேன், என் வாழ்க்கையில மட்டும் ஏன் இந்த அளவுக்கு கஷ்டங்கள்? தனுசு ராசி அன்பர்கள் வந்து எந்த அளவுக்கு மத்தவங்களுக்கு உதவி செய்யறாங்கன்றது தெரியும். நான் வந்து மத்தவங்களுக்கு அன்பு காமிக்கிறேன், ஆனாலுமே கூட மத்தவங்க எல்லாருமே என் மீது வெறுப்பை மட்டும்தான் காட்டுறாங்க. இந்த தனுசு ராசி அன்பர்களின் மனசுல இருக்கக்கூடிய இன்னொரு எண்ணம் தெரியும் என்னன்னு கேட்டீங்கன்னா, என் கடன் பிரச்சனை இந்த நாள் வரைக்கும் தீர்ந்த பாடில்லை, நானும் வேலைக்கு போறேன், என் குடும்பத்தாரும் கஷ்டப்பட்டு வேலைக்கு போறாங்க, ஆனா இப்ப வரைக்குமே அந்த கடன் பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கு. இந்த பெரிய வருத்தம் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இவங்களுடைய வாழ்க்கையில எல்லார் மீதும் அன்பு வச்சிடுறாங்க. இவங்க வாழ்க்கையில யார் மீதும் பாரபட்சம் பார்க்காம அன்பை வச்சிடுறாங்க. நல்லவங்க கெட்டவங்கன்னு பாக்குறதே இல்லை. அவங்களுக்கு அந்த நேரத்துல என்ன தோணுதோ அதை செஞ்சிடுறாங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிமிஷம் இந்த நொடி வரைக்கும் சொல்லணும் அப்படின்னாலுமே இவங்க வாழ்க்கையில பிடிச்ச எல்லாரையுமே இழந்துட்டு தனிமையா வாழக்கூடிய வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். தனுசு ராசி அன்பர்கள் வாழ்க்கையில யார் யாரெல்லாம் நம்பினாங்களோ அவங்க எல்லாமே இவங்களுக்கு துரோம துரோகத்தை பண்ணிட்டாங்க, ஏமாத்திட்டு போயிட்டாங்க. அவங்களுடைய தேவைகளுக்காக இந்த தனுசு ராசி அன்பர்களை ரொம்ப ஈஸியா பயன்படுத்திக்கிட்டாங்க. இந்த தனுசு ராசி அன்பர்கள் என்னதான் மத்தவங்களுக்கு உதவி செய்யணும், மத்தவங்களுக்கு தேவையான விஷயத்த பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்கணும், அவங்களுக்காக தான் நம்ம வாழணும், நமக்கு சந்தோஷம் இல்லைனாலும் பரவாயில்ல, நமக்கு பிடிச்சவங்களாம் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு எப்பயுமே மத்தவங்களுடைய சந்தோஷத்துக்காக மட்டுமே வாழக்கூடிய நபர்கள்னா அது இந்த தனுசு ராசி அன்பர்கள் தான். இப்படிப்பட்ட இந்த தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கையில இவங்களுடைய சந்தோஷத்தை யாருமே பொருட்படுத்தல. இவங்க எல்லோருமே ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி அதிகப்படியா காயப்படுத்துறது, மனசளவுல இவங்களை அப்படியே உடைச்சு தள்ளுறதுன்னு எல்லா விஷயத்தையுமே இந்த தனுசு ராசி அன்பர்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வாழ்க்கையில இப்போ வரைக்கும் செல்வத்தாலான கஷ்டங்கள் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கு. முக்கியமா இந்த தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கையில பண பிரச்சனை எப்படி தெரியுமாங்க இருக்கு? நம்புனவங்க இவங்க கிட்ட இருந்து பொருளை பறிச்சுட்டு போயிட்டு ஏமாற்றுவதன் மூலியமா ஏற்படுற பிரச்சனை தான் இவங்களுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் அதிகமா இருந்துகிட்டு இருக்கு. இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஒரே விஷயம், எப்பயுமே மத்தவங்க மீது அதிகமான நம்பிக்கையும் அன்பு வைக்கிறீங்க. இப்போ ஒருத்தவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா நீ சொன்னா கரெக்டா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்த சொன்னாலுமே உடனே நம்பிடுறாங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். இதுதான் இவங்களுடைய ஒரு வீக் பாயிண்ட், மைனஸ். மத்தவங்க சொல்ற விஷயம் சரியா தப்பா, அவங்க உண்மையை சொல்றாங்களா இல்ல பொய் சொல்றாங்களா, இப்படிலாம் யோசிச்சு ஆராய்ந்து பாக்குறதே கிடையாது இந்த தனுசு ராசி அன்பர்கள். இப்போ நமக்கு பிடிச்சவங்க வந்து ஒரு விஷயம் சொல்றாங்க, அதுக்கு உண்மைதான் அப்படின்னு நம்பிட்டு கடைசியில யார் அனுபவிக்கிறது? இந்த தனுசு ராசி அன்பர்கள் தான் அனுபவிக்கிறாங்க. அப்போ நம்ம நம்மளுக்கு பிடிச்சவங்க நம்ம கிட்ட உண்மையை மட்டும் தான் சொல்லுவாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க அப்படின்ற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. இந்த நம்பிக்கை தான் உங்க எல்லாருமே ஈஸியா பயன்படுத்திக்கிறாங்க. ஏன்னா நீங்க எல்லார்கிட்டயும் சகஜமா பேசுறீங்க, மத்தவங்க மீது அன்பு அதிகமாகவே வைக்கிறீங்க, மத்தவங்க மீது அதிகப்படியான பாசத்தையும் காதலையும் நீங்க வச்சிருக்கீங்க. பெற்றோர்கள் ஒரு விஷயம் இவங்க கிட்ட கேக்குறாங்கன்னா அவங்களுக்காக எதையுமே செஞ்சு கொடுப்பாங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். ஆனா என்னதான் இவங்க வாழ்க்கையில ரொம்ப நல்லவங்களா இருந்தாலுமே இவங்களுடைய சந்தோஷத்துக்காக இவங்களுடைய வாழ்க்கையில ஒருத்தராவது இருக்காங்களா கேட்டீங்கன்னா யாருமே கிடையாதுங்க. எல்லாருமே சுயநலவாதியாக தான் இருக்காங்க இந்த தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கையில. இவங்களுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. ஏன் என்னை சுத்தி இருக்கவங்க எல்லாரும் என்னை இந்த அளவுக்கு காயப்படுத்துறாங்க, ஏன் எல்லாருக்கும் இப்படிப்பட்ட தப்பான எண்ணங்கள் இருக்கு, அவங்க ஏன் இப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு எப்பயுமே மனசளவுல காயப்பட்ட நபர்கள் யாருன்னா இந்த தனுசு ராசி அன்பர்களா தான் இருப்பாங்க. நம்ம வாழ்க்கை இன்னைக்கு மாறிடும் நாளைக்கு மாறிடும்னு சொல்லிட்டு ரொம்ப காலமா எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். ஆனா இப்ப வரைக்கும் அவங்க வாழ்க்கை மாறவே இல்லை. காத்திருந்து காத்திருந்து கண்ணுல கண்ணீர் வரக்கூடிய காலம் மட்டும்தான் இருக்குதே தவிர சந்தோஷம் அப்படிங்கிறது தனுசு ராசியின் பக்கம் வரவே இல்லை. ஆனா என்னன்னு தெரியல, நீங்க வேண்டியதாலேயே உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாக போகுதுங்க. இது நாள் வரைக்கும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் கனவுல கூட பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றங்களையும் நன்மைகளையும் வரும் காலத்துல பார்க்க போறீங்க. அப்படி இந்த தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்றத நம்ம சொல்ல போறோம். இப்போ இந்த தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா திருமணம் அமைய மாட்டேங்குது அப்படிங்கிறது பிரச்சனை. இவங்களும் வந்து பையனை பாக்குறாங்க, பொண்ணு பாக்குறாங்க, பார்த்து எல்லாம் ஒத்து வர மாதிரி வருது. ஆனா ஏதோ ஒரு காரணத்தால அது தள்ளி போய்கிட்டே இருக்கு, அது வந்து இல்லாமலே போயிருது. அப்படி ஒரு நிலைமை தான் இவங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டுட்டு இருக்கு. இதுக்கு தீர்வுகளே இல்லையா அப்படின்னு அதிகப்படியா கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். இவங்களுடைய வாழ்க்கையில பட்ட இந்த முற்றிலுமான கஷ்டங்கள் எல்லாமே தீர்வதற்கான நேரம் வந்துவிட்டது. இப்போ வரைக்கும் இந்த தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கையில ஏற்பட்டிருக்க இந்த திருமண தடை முழுவதுமாக நீங்கி திருமண பாக்கியம் உங்களுக்கு விரைவிலேயே அமைய போகுது. இனி வரக்கூடிய காலகட்டத்துல தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கையில திருமணம் சம்பந்தப்பட்ட கஷ்டங்களும் பிரச்சனையும் வருமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா வராது. திருமணம் கண்டிப்பா கைகூடி வரும். முக்கியமா திருமணம் நடந்துருச்சு அப்படின்னா இந்த தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கையில இன்னொரு ராசி வந்து இணையும் பொழுது தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கை ஓஹோன்னு அமையும் அப்படின்னு தான் சொல்லணும். பிரச்சனைகள் இருக்காது, கஷ்டங்கள் இருக்காது. என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் இந்த ஒரு ராசி கூட இணையும் பொழுது உங்க வாழ்க்கையில கண்டிப்பா பிரச்சனை வரும். ஒரு சில நேரத்துல தவறான புரிதல் இருக்கும். ஆனா இவங்களுடைய காதல் இவங்களுடைய காதல் அளவுக்கு அவங்கள வேற யாராலுமே காதலிக்க முடியாது. ரெண்டு பேருமே அந்த அளவுக்கு காதலிக்கக்கூடிய ஒரு நபரா இருப்பாங்க தனுசும் மகரமும். இப்போ இவங்களுடைய காதலை பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னா எல்லாருமே மெய் சிலிர்த்து பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு காதல் வாழ்க்கையில சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். காதல் திருமணமாக மாறிடுச்சுன்னா சொல்லவே தேவையில்ல. அந்த அளவுக்கு சந்தோஷம் இவங்க வாழ்க்கையில நிலைச்சு நிற்குங்க. ஆனா அடிக்கடி பிரச்சனைகள் வந்து ஏற்படதான் செய்யும். நீங்க புரிஞ்சு நடந்துக்கிறது மூலியமா பிரச்சனையில இருந்து உங்களால விடுபட முடியும். சில பேருக்கு புத்திர பாக்கியம் இல்லைன்னு ரொம்ப கவலைப்பட்டுட்டே இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல ஒரு சில தினங்கள்லேயே உங்களுக்கு நிச்சயமாக புத்திர பாக்கியம் அமைய போகுது. தனுசு ராசி அன்பர்கள் ஒரு விஷயத்தை இழந்துட்டு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களை இழந்துட்டு ரொம்ப வருத்தப்படுறீங்க. அவங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்க கூட வந்து மீண்டுமே இணைந்து ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ போறாங்க. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்துல வாழ்க்கையில சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய கால காலகட்டமாக அமையும். அதுவும் சிறிது நாட்களிலேயே அமைய போகுது. அதனால எந்த ஒரு விஷயத்தையுமே நினைச்சு ரொம்ப கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கையில இனி எந்த ஒரு விஷயத்துக்காகவும் கவலைப்படவோ கண்ணீர் விட்டு அழ வேண்டிய அவசியமோ இருக்க போறதே இல்லை. உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்கள் ஏற்பட போகுது. இனி வரக்கூடிய காலகட்டத்துல தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் முதல் மிகப்பெரிய பிரச்சனைகள் வரை அனைத்தும் முழுவதுமான தீர்வு பெறப்போகுது. தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கையில இன்னொரு விஷயம் மாறப்போகுது. அப்படி என்ன மாறப்போகுது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கையில தொழில் தொடங்கலாம்னு நினைச்சேன், தொழில் தொடங்கி இருக்கேன், ஆனா லாபம் கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில தொழில நல்ல முன்னேற்றமும் செல்வத்தாலான லாபங்களும் நிறைஞ்சிருக்க போகுது. இனி வரக்கூடிய காலத்துல தொழில கஷ்டமோ இல்ல செல்வத்தாலான பிரச்சனைகளோ உங்களுடைய வாழ்க்கையில இருக்குமான்னு கேட்டீங்கன்னா ஒரு சதவீதம் கூட இருக்க வாய்ப்பு இல்லை. உங்க வீட்டுல தொழில இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் முழுவதுமாக நீங்க போகுது. இந்த தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கையில குடும்பத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், முக்கியமா உங்க வாழ்க்கையில கடனால ஏற்பட்ட பிரச்சனைகள்னு அனைத்துக்குமே முற்றிலுமான தீர்வு உங்க வாழ்க்கையில வருகின்ற காலகட்டத்துல கிடைக்க போகுதுங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல இந்த தனுசு ராசி அன்பர்கள் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ போறீங்க. இப்போ நீங்க தனுசு ராசியில பிறந்த ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, இந்த வருடம் முடிவதற்குள் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில மாலை நேரத்துல உங்களுக்கு தெரிஞ்ச இரண்டு மூன்று பெண்களுக்கு பூ வாங்கி கொடுங்க. இப்போ நீங்க பெண்களா இருக்கும் பொழுது நீங்களும் தலையில பூ வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அம்மா, தங்கை, அக்கா, தோழி இது மாதிரி யாராவது மூன்று பேருக்கு பூ வாங்கி கொடுங்க. ஆண்களா இருந்தாலும் அதேதான், அம்மா, அக்கா, தங்கை, தோழிகள் யாருக்குனாலும் வாங்கி கொடுக்கலாம். எனக்கு யாருமே தெரியாது அப்படின்னு பட்சத்துல உங்களுக்கு வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கோ இல்லை ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு வெள்ளிக்கிழமை அன்று மாலை நேரத்துல ஒரு முழம் பூ வாங்கி கொடுங்க. இந்த வருடம் முடிவதற்குள் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில நீங்க இதை செய்யுங்க. நீங்க எந்த வேண்டுதல் வச்சுட்டு இதை செய்யறீங்களோ அந்த வேண்டுதல் விரைவிலேயே உங்களுக்கு நடந்து முடியும். நூறு சதவீதம் உண்மைங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.